சமூக ஊடகங்கள்ல நிறைய பேரு கருத்து தெரிவிக்கிறது என்னவா இருக்குன்னா, உங்களுடைய பார்வை ரொம்ப தப்பா இருக்கு. நீங்க ஏன் தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க? அப்ப பாக்குற எல்லாமே தப்பா தான் தெரியும் அப்படின்னு நிறைய பேர் நமக்கு பாடம் எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியும். குறிப்பாக இந்த FJ அப்படிங்கிற பொறுக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறத ஒரு தொடர்கதையாவே வச்சுக்கிட்டு இருக்கான். ஆதிரை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் சீசன் 9 விட்டு வெளியேறுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது இந்த FJ அப்படின்றவன். இப்போ வியனா அப்படிங்கிற பொட்டன்ஷியல் பிளேயருடைய கேம் பிளேயும் அவனால டோட்டலா காலியாகி நிக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதாவது இவன் மற்ற பெண்கள்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படிங்கிறத கூட நம்ம கடந்து போலாம். வித் மியூச்சுவல் கன்சென்ட், அவனுக்கு சரிக்கு சமமாக வயது இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக ஆதிரையெல்லாம் அவனை விட ஒரு 6-7 வயசு கூட இருக்கக்கூடிய பெண் தான். இருந்தாலும் சரி பரவாயில்ல போய் தொலையுது, 20ஸ்ல இருக்கிறாங்க வாட்எவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போனோம். லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க உள்ள சர்வே பண்ணணுன்றதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்றாங்க, அது சரியோ தப்போ போய் தலையுதுன்னு கடந்து போயிட்டு இருந்தோம். வியனாவுக்கும் இவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு வயசு தான். அப்படிங்கிறப்ப பிரச்சனை இல்லை, it's mutual consent அப்படிங்கிறப்ப நீங்க லவ் கண்டென்ட் கொடுக்குறீங்க, வெளியில உங்களை கலாய்க்கிறானுங்க, அதனால நீங்க கேமை லூஸ் பண்ணி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போறீங்க அப்படின்றது it's your problem. ஆனா கனி அப்படின்றவங்க ஒரு 40ஸ்ல இருக்கக்கூடிய மெச்சூர்டான உமன். அவங்க கிட்ட ஒரு நேஷனல் மீடியால எப்படி நடந்துக்கிறது அப்படின்ற பேசிக் சென்ஸ்ன்றது யாருக்கா வேணா இருக்கட்டும். அங்க அன்பு கேங்ல சபரியா இருக்கட்டும், விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், எல்லாருக்குமே கனியை பிடிக்கும். கனியை சுத்தி தான் அங்க ஒரு கேம் அப்படின்னு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி மட்டும் பெண்கள்கிட்ட எப்ப பார்த்தாலும் அத்து மீறி தொடுறது, இது மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கான். நிறைய பேர் ப்ரோ அது மியூச்சுவல் கன்சென்ட்டோட நடக்குது, அதை நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க. கனிய அவன் கட்டி பிடிச்சி கழுத்துல கிஸ் பண்றான். புரியல. ஆக்சுவலா ஒரு அண்ணன் ஒரு அவங்க வந்து நான் இப்பயும் சொல்றேன், கனியை நம்ம தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கவே முடியாது. அவங்க மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. ஒரு குரூப்பா சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்ற விமர்சனம் இருந்தாலும் கனி வந்து ஒரு கிளீன் ஸ்லேட். அவங்க இந்த மாதிரி எல்லை மீறி எந்த ஒரு ஆண்கிட்டையும் நடந்துகிட்டது இல்லை. ஆனா அவங்க உட்கார்ந்துருக்காங்க, உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவன் இந்த பொறுக்கி FJ கட்டி பிடிச்சி அவங்களுடைய கழுத்துல கிஸ் பண்றது வந்து நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதை வந்து ஒரு அக்கா தம்பி பாசம்னு எடுத்துக்கிறதா, அம்மா பையன் பாசம்னு எடுத்துக்கிறதா, இதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா வெளியில ஒரு அக்கா தம்பி இந்த மாதிரி பண்ணிக்குவாங்களான்னு கேட்டா இல்ல. ஒரு அம்மா பையன் அப்படி மாதிரி பண்ணிக்குவாங்களான்னு கேட்டா இல்ல. இது வந்து ரொம்ப ஆக்வர்டா இருக்கு, உண்மையிலே நல்லா இல்ல அது. அப்ப அது நல்லா இல்லைன்னு தான் நம்ம அட்ரஸ் பண்ண முடியும். இதை நம்ம நார்மலைஸ் பண்ண முடியாது. பாக்குற பார்வையில தப்பு இல்ல. அவன் ஹக் பண்ணிக்கிறது வேறங்க, ஹக் பண்ணி கழுத்துல கிஸ் பண்றது வந்து என்ன மாதிரியாங்க ஒரு மனநிலைங்க, புரியல. அப்போ இதை வந்து எப்படி நீங்க நியாயப்படுத்துவீங்கன்னு தெரியல. இதுல கனி அப்படின்றவங்க எதுவுமே சொல்லாம டேய் லூசு பையல இது வெளியே தப்பா போகுண்டான்னு கனி சொல்லியிருக்கணும், இல்ல சுத்தி இருக்கிறவன் எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கணும். யாருமே சொல்லலைன்றது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் வியனாவை வந்து தலைவன் ஏற்கனவே எப்படி ஆதிரையோட காலை மேல போட்டுக்கிறது, கட்டி பிடிச்சிக்கிறது, போறப்ப அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சி சுத்துறது, இது மாதிரி எல்லாம் இந்த ஆதிரைட்ட பண்ண அவன். ஆதிரைக்கு வந்து வெளியில பாய் ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க கண்டென்ட்டுக்காக FJ அப்படின்றவங்க கூட சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல.
ஆனா இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஆதிரட்ட எப்படி இந்த பிசிக்கல் கான்டாக்டை வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணானோ, ஆதிரை உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப ஆதிரையை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அதெல்லாம் நடக்கும். அப்ப வியனாவையும் அந்த வலைக்குள்ள சிக்க வைக்கிறதுக்காக வியனா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது வியனாவை வந்து அப்படி கட்டி பிடிச்சி பக்கத்துல வந்து இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அப்ப வியனா வந்து இல்ல, வெளியில வந்து எங்க அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, எங்க அம்மா என்ன கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. வியனா, உனக்கு அந்த அறிவுன்னு ஒண்ணு இருக்குன்னா நீ இவன் கூட பழகி இருக்கவே மாட்ட. இவனால ஒரு பெண்ணு கேம் ஆட முடியாம பிக் பாஸ் வீட்டை விட்டு 3 வாரத்துல எவிக்ட் ஆகி வெளில போயிட்டா. இப்போ ஒயில் கார்டு என்ட்ரிலேயே அந்த பொண்ணு திரும்ப வர முடியாது. யாருமே ஒயில் கார்டு என்ட்ரியாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறதில்லை அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. திவாகரோ ஆதிரையோ யாருமே உள்ள வரப்போறதில்லை. அப்ப நீ வெளியில போயிட்டா அவ்வளவுதான், கேஸ் க்ளோஸ்ட். அப்போ உன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத இவன் என் கூட லவ் கண்டென்ட் பண்றேங்கிற பேர்ல நீ வந்து இழக்க போறியாங்கிறது தான் கேள்வி. உங்க அம்மா வெளியில பார்த்தா தப்பா நினைப்பாங்கன்ற பேசிக்கான அறிவு இருக்குல்ல, உன்னை ஸ்ட்ரிப் கிளப் டான்சர் அப்படின்னு சொன்ன ஒருத்தனோட சேர்ந்து உன்னால எப்படி ஒரு லவ் கண்டென்ட்ல டிராவல் பண்ண முடியுது? விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடு எல்லாத்தையும் டோட்டலா மறந்துட்டு இந்த FJ அப்படின்றவனோட அவன் பக்கம் கவனத்தை திருப்பிருச்சு வேணாம். தன்னுடைய கவனம்ன்றது வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி டோட்டலா கேம்ல வந்து கண்ட்ரோலை இழந்து FJ அப்படின்ற ஒருத்தனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எஃப்ஜேட்ட கேக்குது, நான் வெளில போனா நீ ஃபீல் பண்ணுவியா? ஏன் ஃபீல் பண்ணுவ? அவன் ஃபீல் பண்ணா என்ன, அவன் நாசமா போனா உனக்கு என்ன? எதுக்கு நீ அதெல்லாம் கேட்குற? எதுக்கு தனியா ஜோன் அவுட் ஆகி 2 பேரும் உட்காந்து பேசுறீங்க? ப்ரோ, ஒரு ஆணும் பெண்ணும் பேசினாலே லவ் கண்டென்டா ப்ரோ? டேய், எங்களுக்கு தெரியும்டா ஒரு ஆணும் பொண்ணும் ஏன் தனியா உட்காந்து பேசுறாங்க, இது கூட தெரியாத அளவுக்கு முட்டா பயல்களாடா நாங்க. டேய், நான் இப்பயும் சொல்றது ஒரு விஷயம் தான், 2 பேருக்கும் நடுவுல இயல்பாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஆனா செயற்கைத்தனமா கண்டென்ட்டுக்காக ஒரு விஷயத்தை நீங்க கிரியேட் பண்ணும்போது அது ரொம்ப ஆக்வர்டா இருக்கும். அப்படி ஒரு ஆக்வர்டான விஷயம் தான் FJ மற்றும் வீணாக்கு நடுவுல நடந்திருக்கக்கூடிய விஷயம். இப்ப FJ என்ன ஆயிட்டான்? கேப்டன் ஆயிட்டான். அவன் நாமினேஷன்ல இல்ல. இந்த வாரம் வியனா வந்து வெளியில போயிடுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நல்லா வேற லெவல்ல கேம் ஆடிட்டு இருந்த பொண்ணு, எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருந்த பொண்ணு, தன்னுடைய she was standing up for herself and top 5ல கன்ஃபார்மா வியனா வந்துரும் அப்படின்னு நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய மக்களை வந்து பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. வந்து பியூட்டி வித் பிரெயின்ஸ் அப்படின்லாம் நானே பல இடங்கள்ல பேசியிருக்கேன். ஆனா அந்த பொண்ணு இன்னைக்கு கேமை இழந்துட்டு நிக்கிறதுக்கு காரணம் யாரு? இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி தான். கனிக்கு ஒரு கெட்ட பேர் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. கனியை நம்ம அப்படி பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவங்க கனி கிடையாது. ஆனா இந்த எஃப்ஜேன்றவன் கனியை கட்டி பிடிச்சி கழுத்துல முத்தம் கொடுத்தது நிறைய பேர் சோசியல் மீடியால என்ன கன்றாவி இது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்றாங்க. இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கின்றதுனால வியனாவோட பேரு, கனியோட பேரு, ஆதிரையோட பேர் ஆல்ரெடி கெட்டு வெளில போய் அவங்க டோட்டலா பேரை கெடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தன் எத்தனை பேருடைய வாழ்க்கையில விளையாடுறான் அப்படிங்கிறத பாருங்க. அப்போ இவனை வந்து நம்ம நாமினேஷன்ல இருக்கிறான், அவனை ஓட்டு போடாம வெளில அனுப்ப முடியுமானா முடியாது. செகண்ட் தடவை தொடர்ந்து கேப்டன் ஆயிட்டான். ஸோ இது மாதிரி ரொம்ப பார்க்க அருவருக்கத்தக்கமான விஷயங்களை வந்து தொடர்ந்து யார் பண்ணாலும் அதை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும். FJ பண்றது இரிட்டேட்டிங் டு the கோரா இருக்கு. திவ்யா கணேசெல்லாம் ட்ரை பண்ணான், இவங்களும் மச்சான் வைப்ஸ்ன்னாங்க. ஸ்மோக்கிங் ரூம்ல உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் வெளியில லீக் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தெளிவாயிட்டாங்க. இவன் கூட நம்ம டிராவல் பண்ணோம்னா நம்மளையும் இவன் வந்து போட்டு பார்த்துருவான், நம்மளோட பேரையும் இவன் கெடுத்துருவான், அதனால இவன்ட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு ஸ்மார்ட்டா மூவ் பண்ணி சாண்ட்ரா கூட கேட்டிருப்பாங்க, உங்ககிட்ட அவன் ட்ரை பண்ணான், ஆனா நீ தான் எஸ்கேப் ஆயிட்ட அக்கா, அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் நான் விடலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விளக்கமும் கொடுத்துருப்பாங்க. திவ்யா கணேஷ் வெளியில வந்து ஒயில் கார்டு கண்டஸ்டண்டா இவன் பண்ணதை பார்த்துட்டு வந்தாங்க. ஆதிரையோட கேம் இவனால எப்படி ஸ்பாயில் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்தாங்க. அதனால அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் திவ்யா கணேசை பார்த்து நம்ம கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்கல்ல அவன்கிட்ட இருந்து, வியனாவோட கேம் பிளேயும் ஸ்பாயில் ஆகுது இல்ல, அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு ஏற்கனவே ஆதிரை அவன் அப்படிதான் பண்ணான், ஓன்ட்டையும் அதான் ட்ரை பண்ணிருக்கான், என்கிட்டயும் ட்ரை பண்ணான், நான் அதுக்கு வந்து இது பண்ணி போகல, நீ அப்படி போயிட்டு இருக்க, தேவையில்லாம கேமை மட்டும் இல்லாம உன் லைஃபையும் சேர்த்து தொலைச்சிடாத அப்படின்னு திவ்யா கணேஷ் வியனாவுக்கு எடுத்து சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பொண்ணோட கேமு தப்பிச்சிருக்கும். இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. டோட்டலி வந்து வியனாலாம் வந்து கேமை விட்டு வெளில போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்படி கேமுக்குள்ள கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சத்தியமா நமக்கு தெரியல. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு முறையும் இந்த பிக் பாஸ் வாய்ப்புன்றது எளிதில் எல்லாருக்கும் கிடைச்சிறது இல்ல. அப்படி கிடைச்சி உள்ள வரப்போது இந்த காதல் கண்டென்ட்டு அப்படின்ற பேர்ல நிறைய பேர் அவங்களுடைய கேமை மட்டும் இல்லாம வாழ்க்கையும் சேர்த்து இழந்துட்டு போறதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. இந்த FJ உடைய அட்டூழியங்கள் பற்றி மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Love you all. Bye bye.